ஹாய் சொந்தங்களே, நாங்கள் தான் தென்றல் தவழும் Tenkasi யிலிருந்து உங்கள் Tenkasi couples. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தம்பிக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால் அவன் ஆசைப்பட்டு பிரியாணி கேட்கறதுனால எங்கள் அம்மா இன்னைக்கு வாங்கம்மா பிரியாணி போடலாம் சொல்லி கூப்பிடறதுக்கு வந்திருக்கேன். அதனால் நம்ம தான் ஒவ்வொரு ஜாமானும் வாங்க போகிறோம். அதனால் இன்னைக்கு தம்பிக்கு கேக் வெட்டிட்டு நல்லா பிரியாணி வெளு வெளுன்னு வெளுத்து கட்ட வேண்டியதுதான். வாங்க பார்க்கலாம். எங்கள் அம்மா பிரியாணி செஞ்சு தருவாங்க. நாங்கள் சும்மா அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் இன்னைக்கு சொல்லு.
பிரியாணி போட, ஹாப்பி பர்த்டே கொண்டாட போகிறோம். பிரியாணி போட போகிறோம்.
பாப்பா வெளியே வந்தாச்சு, பலசர கடைக்கு வந்தாச்சு. சிக்கன் எடுத்தாச்சு. அப்படி பலசரக்கில் அரிசி பலசரக்கு வாங்கிட்டு இருக்காங்க அம்மா பிரியாணிக்காண்டி. அப்பளம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நல்லா ஒரு வழியாக பிரியாணி கூட எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம அம்மா வந்து அடுப்பு பற்ற வச்சு கத கதன்னு பிரியாணியை மட்டும் சூடாக போட்டுருந்தா மட்டும் போதும். நல்லா வெளு வெளுன்னு வெளுத்துட்டு ஒரு தூக்கத்தை போட்டுடலாம். பிரியாணி போடுறதுக்கு அண்டா தூக்கிட்டு வந்தாச்சு. ஹாய் பாருங்க, பிரியாணி போடுறதுக்கு அடுப்பு எல்லாம் பற்ற வச்சு ரெடி ஆகிட்டு இருக்கு. மேடம் அங்கே பாருங்க, அவங்களுக்கு தனியாக டிஷ் பண்ணதுக்காண்டி சிக்கன் எடுத்து சிக்கன் பொரிச்சு சாப்பிட்றதுக்காண்டி சிக்கனை வரவிட்டு இருக்கு. பாப்பா, எலி குஞ்சு எங்கே கிடக்கு?
கூட ஒரு கறி கேட்டும் தர மாட்டேன்ட்டாங்க.
கறிக்கு செத்தவளை.
தர மாட்டேன்ட்டாங்க.
மாமியா மருமகள் பாருங்க, பிரியாணி ஏதோ பிரியாணி கடை வச்சிருக்க மாரி அடுப்புக்கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க.
கரண்டி எங்கே இருக்குதுல?
இந்து இந்து இங்க பாரு.
என்ன?
நல்லா சிக்கன் துண்டை விரவி விட்டு குழம்பு மாதிரி வச்சுருக்காங்க. அரிசி எப்போ அள்ளி போடுதான்னு தெரில.
போட்டாச்சு.
ஆ
போட்டாச்சு. கிண்டி பார்த்தா போட்டாச்சு.
வழக்கம் போல் தம்பிக்கு பிறந்தநாள் நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ கேக் வாங்க போகிறோம் பார்த்தீங்களா? அது நம்ம எப்பவும் வழக்கம் போல் வர கடைக்கு தான் வந்திருக்கோம். அங்கே தான் கேக் சொல்லியிருக்கோம். சொல்லலை, நம்ம தான் போய் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம், கேக் என்ன நேரம்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். போ, உள்ளே போ.
கேக் வேணும்.
அப்பா,
எந்த கேக்குப்பா? தம்பி ஒரு கேக்கை சொல்லியிருக்காப்புல. இந்த கேக்கை இது இல்லை, அந்த கேக்கு பார்ப்போம். அது ஒயிட் எடுங்க. ஒயிட்டு. ஆ, மேலே இருக்கலாம் அது. கேக்கு டென்ஷன் ஆகாதீங்க. கேக்கு வாங்க வந்தா இங்க பாருங்க, சார் பிறந்த நாள் அதுமா பப்ஸு, டீ வெறும் வெளுத்துட்டு இருக்காரு. கேக் ஆர்டர் சொல்லி டைம் ஆகும், அதனால டீ குடிக்க உட்காந்துட்டோம். அப்படியே தம்பி கேக் வாங்கணும் சந்தோஷத்தில் அப்படியே நடந்து வராப்புல.
போட்டோ எடுப்பா, ஒழுங்கா போட்டோ எடுப்பா, ஸ்டேட்டஸ்ல வைக்கணும்னா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Sivarasan. Happy birthday, Sivarasan. Happy birthday to you.
எடு எடு.
Happy birthday to you.
வெட்டியாச்சு, போங்க.
அம்மையை கொடு. அந்த அம்மையை கொடு.
அம்மைக்கு, அம்மைக்கு.
ஆ, அம்மையை கொடு, அம்மையை கொடு. ராணி கொடுக்கணும்.
வாங்கிமா.
ம், அப்பாவுக்கு.
பிள்ளைக்கு.
சாப்பிடு, சாப்பிடு.
கொஞ்சம் கொஞ்சம் க்ரீம், க்ரீம் மட்டும்.
நல்லா சூப்பராக தம்பி கேக் வெட்டிட்டான். நல்லபடியாக பிறந்தநாள் இந்த வருஷம் கொண்டாடியிருக்கான். நம்ம பாப்பா யாரும் தேடி கேட்டுறக்கூடாது. பாப்பா நல்லா உறக்கம் நடக்கு. நைட்டு ஃபுல்லாக வில் அடிச்சுட்டு இப்போ நல்லா உறங்குதாவ மேடம். எங்கள் அம்மா வீட்டுக்காரி பிரியாணி சாப்பிடுதாவ. நம்ம கொஞ்சம்
இந்தா, சுகுட்டி, இந்தா.
பார்த்தீங்களா, பெத்த பையனுக்கு தர முடியாம பேரனுக்கு கொடுக்காத. நீ ஏன் தர? பிரியாணி வேற லெவலு இன்னைக்கு.
இன்னைக்கு குக்கரில் வைக்கல.
நல்லாக்கா? என் மகனுக்கு நல்லா எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.